விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது காலை வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கையிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதே. தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தவரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணத்து இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரமை திறம்பியந்து செயல் மறந்த வாழ்த்தகமே, வாழ்த்தகமே, வாழ்த்தகமே.
We welcome our respected founder, Mrs. Anita Raj, to deliver welcome speech. Welcome, ma'am.
எல்லோருக்கும் வணக்கம். Sathanai Pengal Awards Season3க்கு இன்னைக்கு எல்லாரும் இங்கே மீட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட சீஃப் கெஸ்ட், ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அவங்களோட பிஸி ஷெடியூலில் நமக்காக இங்கே வந்திருக்காங்க. வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்கள அங்கீகரிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். அதையுமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய லெஜண்ட்ஸ் கையில இருந்து வாங்குறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விழாவில் வந்து இன்னைக்கு கிட்ஸுக்குமே நம்ம காம்படிஷன் வச்சு 10 கேட்டகரிஸில் வின்னர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் எங்களோட best wishes. Once again thank you so much everyone presenting here. Thank you.
Thank you, ma'am. We welcome our admin, Mrs. Sukanya, to deliver intro of our group and Sathanai Pengal Awards. Welcome, ma'am.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து நம்மளோட குரூப்பை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குற இருக்கேன். ஏன்னா நம்ம குரூப்பை பற்றி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நியூவாக இருக்கிறவங்களுக்கு தெரிகிறதுக்காக இன்னைக்கு நம்ம குரூப்பை பற்றி நான் ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். 2014இல் வந்து அனிதா ராஜால துவங்கப்பட்டது தான் இந்த குரூப்பு. அதுக்கப்புறமா வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து நம்ம குரூப்ல லேர்ன் பண்ணிட்டு அவங்களோட பிஸ்னஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மகளிர் சுயதொழில் குழுமம் வந்து இன்னைக்கு வந்து 55,000க்கும் மேலே வந்து மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் சீசன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 25,000 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு சீசன் 3 நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது 55,000த்துக்கு மேலே வந்து போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நிறைய தடங்கல்களை மீறி இந்த ஒரு அவார்ட் ஷோ இன்னைக்கு நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி சாதனை பெண்கள் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய அவார்ட் ஷோஸ் இருக்குது. பட் நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு சோஷியல் மீடியா பற்றி அவேர்னஸ் இல்லை, இதை பற்றின நாலேஜ் கூட இல்லாதவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து தான் நம்ம வந்து அவார்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு அவங்கள தான் நம்ம வந்து கௌரவிக்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. So வர வர ஈவெண்ட்ஸை பார்ப்போம்.
Thank you ma'am. என்னதான் நம்ம யங்ஸ்டர்ஸ் சாதிச்சுட்டு வந்தாலும் மூத்தவர்களின் துணை இல்லாம கண்டிப்பா நம்மளால இவ்வளவு தூரம் பயணிச்சுக்க முடியாது. நமக்கு வழிகாட்டியா இருக்கும் திருமதி சரோஜா அவர்களையும் திருமதி பத்மாட்சி அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களுக்கு கௌரவிக்க மேடைக்கு அழைக்கிறோம். Welcome ma'am.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கையிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமே. தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தவரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணத்து இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரமை சிறந்து என்று செயல் மறந்த வாழ்த்துகமே வாழ்த்துகமே வாழ்த்துகமே.
We welcome our respected founder, Mrs. Alita Raj, to deliver welcome speech. Welcome, ma'am.
எல்லோருக்கும் வணக்கம். Sathanai Pengal Awards Season3க்கு இன்னைக்கு எல்லாரும் இங்கே மீட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட சீஃப் கெஸ்ட், ஸ்பெஷல் கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா அவங்களோட பிஸி ஷெடியூலில் நமக்காக இங்கே வந்திருக்காங்க. வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்கள அங்கீகரிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். அதையுமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய லெஜண்ட்ஸ் கையில இருந்து வாங்குறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விழாவில் வந்து இன்னைக்கு கிட்ஸுக்குமே நம்ம காம்படிஷன் வச்சு 10 கேட்டகரிஸில் வின்னர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்திருக்க எல்லாருக்கும் எங்களோட best wishes. Once again thank you so much everyone presenting here. Thank you.
Thank you, ma'am. We welcome our admin, Mrs. Sukanya, to deliver intro of our group and Sathanai Pengal Awards. Welcome, ma'am.
எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து நம்மளோட குரூப்பை பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குற இருக்கேன். ஏன்னா நம்ம குரூப்பை பற்றி இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நியூவாக இருக்கிறவங்களுக்கு தெரிகிறதுக்காக இன்னைக்கு நம்ம குரூப்பை பற்றி நான் ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறேன். 2014 வந்து அனிதா ராஜால துவங்கப்பட்டது தான் இந்த குரூப்பு. அதுக்கப்புறமா வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து நம்ம குரூப்ல லேர்ன் பண்ணிட்டு அவங்களோட பிஸ்னஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மகளிர் சுயதொழில் குழுமம் வந்து இன்னைக்கு வந்து 55,000க்கும் மேலே வந்து மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் சீசன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 25,000 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு சீசன் 3 நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது 55,000க்கு மேலே வந்து போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய தடங்கல்களை மீறி இந்த ஒரு அவார்ட் ஷோ இன்னைக்கு நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி சாதனை பெண்கள் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய அவார்ட் ஷோஸ் இருக்கு. பட் நம்மளோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு சோஷியல் மீடியா பற்றி அவேர்னஸ் இல்லை. இதை பற்றின நாலேஜ் கூட இல்லாதவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து தான் நம்ம வந்து அவார்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அவங்கள தான் நம்ம வந்து கௌரவிக்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. So வர வர ஈவெண்ட்ஸை பார்ப்போம்.
Thank you, ma'am. என்னதான் நம்ம யங்ஸ்டர் சாதிச்சுட்டு வந்தாலும் மூத்தவர்களின் துணை இல்லாம கண்டிப்பா நம்மளால இவ்வளவு தூரம் பயணிச்சுக்க முடியாது. நமக்கு வழிகாட்டியா இருக்கும் திருமதி சரோஜா அவர்களையும் திருமதி பத்மாட்சி அவர்களையும் சிறப்பு விருந்தினர்களுக்கு கௌரவிக்க மேடைக்கு அழைக்கிறோம். Welcome ma'am. Santhakumari ma'am அவர்களை ஹானர் செய்வதற்கு சிறப்பு விருந்தினரை வரவேற்கிறோம். Welcome ma'am. Please எல்லாரும் கொஞ்சம் கிளாப் பண்ணி அவங்களை என்கரேஜ் பண்ணலாம். விஜய் கிருஷ்ணன் சார் அவர்களை வரவேற்கிறோம். Welcome sir.
நான் இங்கே பாருங்க
அடுத்து பாலமணிகண்டன் சார் அவர்களை வரவேற்கிறோம்.
சார், இப்படி வந்துருங்க சார். உங்களை தான் பார்க்குறேன். இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஆ மேம், உங்களை தான் பார்க்குறாங்க. ஃபோட்டோ.
அடுத்து தேவராஜ் சார் அவர்களை வரவேற்கிறோம்.
ம்.
அடுத்து கற்பகதேவி மேம் அவர்களை வரவேற்கிறோம். அடுத்து திருமதி விஜயலட்சுமி ஸ்ரீதர் அவர்களை வரவேற்கிறோம். அடுத்து திருமதி கிருஷ்ணகுமாரி மேம் அவர்களை வரவேற்கிறோம். Thank you ma'am.
இந்த மைக் சவுண்டு செக் பண்ணீங்களா? ஒழுங்கா வருதா? அவர் என்ன சொன்னார், ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால செக் பண்ணிக்கோங்க.
மேலும் பல சிறப்புகள் சேர்த்த முனைவர் சாந்தகுமாரி சிவ கடாட்சம் அவர்கள் BSc MIT பட்டதாரி. பயணம் புரிவதில் பேராவல் கொண்ட முனைவர் அவர்கள் தமது பயண அனுபவங்களை குமுதம், சிநேகிதி, மங்கையர் மலர் போன்ற வார இதழ்களிலும், இந்து, தினமலர், தினமணி போன்ற நாள் இதழ்களிலும் எழுதி வருகிறார். திரு சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் தூண்டுதலின் பெயரில் சிறுகதைகள், புதினங்கள் எழுத துவங்கினார். முனைவர் அவர்கள் இதுவரையிலும் 5 பயண கட்டுரைகள், 3 சிறுகதை தொகுப்புகள், 3 புதினங்கள், கவிதை நூல், சுயசரிதை கதை சொல்லும் குரல் 17 புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். இவற்றுள் இரண்டு பயண கட்டுரைகள் தமிழக அரசின் சிறந்த பயண நூல் இலக்கிய பரிசினை பெற்றுள்ளது. நம் தலைமை விருந்தினர் முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள் 2013இல் ஆழ்வார் ஆய்வு மையத்தின் சான்றோர் விருது, அன்னம் விருது, நீலாம்பிகையார் விருது மற்றும் மதுரை இலக்கிய இளைஞர் அறக்கட்டளையின் வாழ்நாள் சாதனையாளர் விருது, திருப்பூர் சக்தி குழுமத்தின் பயண இலக்கிய விருது, அமிர்தத்தமிழ் ஆய்வாரங்கள் சக்தி சுடர் விருது, தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் மற்றும் கேரள பாலக்காடு தமிழ்நாடு பன்னாட்டு ஆய்வு மையத்தின் தமிழ் சுடர் விருது, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தர அறக்கட்டளையின் மக்கள் கலைஞர் விருது உட்பட பல்வேறு விருதுகளை வென்று குவித்துள்ளார். மேலும் சமூக அக்கறையுடன் தனது நூல்களில் இருந்து கிடைக்கும் வருவாயை ஒரு பகுதியை HIV நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிற்றார்களுக்கு செலவிட்டு வருகிறார். அன்னாரது சமூக சேவைகளுக்காகவும் பயண கட்டுரைக்காகவும் அமெரிக்காவில் உள்ள சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகம் 2021இல் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்துள்ளது. பெண்ணே பெருந்தக்க யாவுள என்னும் வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க பெண்ணினத்திற்கு பெருமைகள் பல பெற்று தந்த நம் முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறது மகளிர் சுய தொழில் குழுமம். Ma'am, please.